Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் வந்து நம்ம எவ்வளவு தான் அழகாக தைச்சாலும் கடைசி ஃபுல் ஜாயிண்ட்டு அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் குழப்படியாக இருக்குது. அப்படி குழப்பமாக இருந்ததுன்னா இந்த ஐடியா உங்களுக்கு தான். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ப்ளவுஸ் தைச்சதுக்கப்புறம் ஃபுல் ஜாயிண்டை இப்போ உங்களுக்கு நான் சூப்பராக சொல்லிக் கொடுக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்துங்க. நம்ம வந்து பியூட்டி பார்லர் போய் நம்ம புருவத்தை அழகாக சீராக்கி அழகாக வச்சுருக்கிற கண்ணை விட நம்ம உழைத்து கருவளையமாக ஆகிற அந்த கண் வந்து எப்போவுமே பெஸ்ட்டாக தாங்க இருக்கும். உண்மை தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ப்ளவுஸோட ஃபுல் ஜாயிண்ட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு எடுக்கிறேன். மார்பு சுற்றளவு வந்து எடுக்கும்போது இந்த ஆம்கோல்லேருந்து இந்த ஆம்கோல் வரைக்கும் ஒரு 22 இன்ச்சு இருக்குது. இதை அதில் பார்க்குறேன் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சு இருக்குது. அப்போ 4 இன்ச்சு கூட இருக்கா? அப்போ இதில் ஒரு 2 இன்ச்சு, இதில் ஒரு 2 இன்ச்சு குறைச்சிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி ப்ளவுஸில் கீழ்ப்பக்கம் பாருங்கள், இதில் வந்து கரெக்டாக 17 இருக்குது. இதில் வச்சு நம்ம பார்க்குறோம் 20 இருக்குது. அப்போது இதில் ஒரு 1.5 இன்ச்சு குறைச்சிக்கோங்க, இதில் ஒரு 1.5 இன்ச்சு குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கையோட சுற்றளவு பார்ப்போம். கையோட சுற்றளவு வந்து பார்க்கும்போது நல்லா இழுத்து பிடிச்சி பார்க்கும்போது 7 இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் ஒரு 7 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து கொக்கி வைக்கிற பக்கம், அதே போல் இதில் கொக்கி வச்ச பக்கத்தை எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு பாருங்கள். இப்படி வச்சு பார்க்கும்போது தையல் ஃபஸ்ட்டு தையலில் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணது இது சென்டரில் நம்ம தைக்கணும். இது வி அடித்த பக்கம். வி அடித்த பக்கத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி வச்சு இப்படி பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு தையலில் இப்படி வச்சுருங்க. இதையும் மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ இதுலேருந்து இங்கே வரைக்கும் நம்ம ஃபுல் ஜாயிண்ட்டு தைச்சி எடுத்துக்கலாமா? நம்ம ஒன்று போல் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இங்கே பாருங்கள், ஒன்று போல் வச்சுக்கோங்க. கட்டணட்டை இல்லாமல் அழகாக வந்துடணும். இதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு அடி அடிச்சுக்கலாம், ரெண்டு ரெண்டு அடி. அதுக்கப்புறம் இந்த பக்கமும் நம்ம மார்க் பண்ணதில் அடிச்சுக்கலாம். பாருங்கள், இதையும் நம்ம தைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு வச்சு பாருங்கள், ஒன்று போல் இருக்காண்டு.
கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம தச்ச மெத்தடு கரெக்டு. இனிமேல் நீங்கள் வந்து சைடில் ஒரு 3 தையல் போட்டு விட்ருங்க. உண்மையிலே இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்த்துக்கோங்க. சரி, ப்ளவுஸில் வந்து ஃபுல் ஜாயிண்ட் வந்து இவ்வளோ ஈஸியாக பண்ணுங்கள், ரொம்பவே கஷ்டப்பட வேண்டாம். அதாவது என்னங்க, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இப்படி ஃபுல் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? ஆசைப்படுறதுக்கு வந்து எந்த தகுதியுமே இல்லைங்க. ஆனால் நம்ம வந்து ஆசைப்பட்டதை நிறைவேற்றுறதுக்கு விடாமுயற்சி என்கிற ஒரே ஒரு தகுதி மட்டும் இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற்றிடலாம். சரிங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? டாடா, பாய்.